டி.டி.வி தினகரன் அவருடைய உத்தரவிற்கிணங்க கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மக்கள் மீது பேருந்து கட்டண உயர்வை திணித்திருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக அரசை கண்டித்து எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் எஸ் பி லோகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி புரட்சி தலைவர் வழியில் ஆளுகின்ற இயக்கமே மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்றது என்ற வரலாற்று சாதனையை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக்கி தந்தவர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றில் முதலமைச்சராக மாண்பு அம்மா அவர்கள் பொறுப்பேற்று ஏழை எளிய மக்கள் பயணிக்கக்கூடிய பயண வசதியை மிக சிறப்பாக அவர்களுக்கு தந்திட வேண்டும் என்ற உறுதியோடு தமிழகத்திலே பொற்கால ஆட்சியை மாண்பு அம்மா அவர்கள் வழிநடத்தி வந்தார்கள். அப்பொழுதெல்லாம் மத்திய அரசு தொடர்ந்து டீசல் விலையை உயர்த்தியது. எப்படி டீசல் விலை எந்த நிலையில் உயர்ந்தாலும் கூட மத்திய அரசிற்கு டீசல் விலை உயர்வுக்கு தமிழக அரசின் சார்பாக, முதலமைச்சர் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக தொடர்ந்து அந்த கண்டனத்தை மாண்பு அம்மா அவர்கள் எழுப்பி வந்தார்கள். டீசல் விலை மத்திய அரசு உயர்த்திய போதும் கூட அரசு போக்குவரத்து கழகத்திற்கு கூடுதல் செலவினம் ஏற்படுகிறது என்ற நிலை ஏற்பட்ட பொழுது இந்த டீசல் விலை உயர்வால் பேருந்து கட்டணத்தை உயர்த்திவிடக் கூடாது, இந்த பேருந்து கட்டண உயர்வால் தமிழகத்தில் இருக்கின்ற அப்பாவி ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று உணர்ந்து ஆய்வு கூட்டத்திலே மாண்பு அம்மா அவர்கள் டீசல் விலை எவ்வளவு உயர்ந்திருக்கிறது, இதனால் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு எவ்வளவு கூடுதல் செலவினம் ஏற்படும் என்று கேட்டு இனி ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு, மக்கள் நலனில் அக்கறை இல்லாத மத்திய அரசுகள் தொடர்ந்து டீசல் விலையை உயர்த்தினாலும் கூட நாம் தமிழக மக்கள் மீது பேருந்து கட்டண உயர்வை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடக் கூடாது என்று சிந்தித்து எத்தனை முறை எவ்வளவு விலை டீசல் விலை உயர்ந்தாலும் அந்த உயர்வுக்கு ஏற்ற தொகையை தமிழக அரசே அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வழங்கும் என்று நிதியை தந்து தமிழக மக்களை பாதுகாத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரே ஆய்வு கூட்டத்தில் இந்த முடிவு எடுத்தாங்க. அப்ப எல்லாம் மூத்த அமைச்சர்கள், இப்ப இருக்கிற துரோகி பழனிசாமி, பன்னீர்செல்வம் எல்லாம் தான் இருந்தாங்க அந்த ஆய்வு கூட்டத்துல.
டீசல் விலை எப்பொழுது மத்திய அரசு உயர்த்துகிறதோ ஒவ்வொரு முறையும் நாம் ஆய்வுக் கூட்டத்தை நடத்த வேண்டியதில்லை என்று நிதித்துறை செயலாளரிடத்திலே மத்திய அரசு டீசல் விலை உயர்த்தினாலும் கூட இந்த விலை உயர்வால் பேருந்து கட்டணம் உயர்ந்து விடக்கூடாது, அந்த நிலைக்கு தமிழக மக்களை நாம் தள்ளிவிடக் கூடாது, அவருடைய பயண பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய வேண்டும். நம்மை நம்பி வாக்களித்த மக்கள் அவருடைய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டியது எனது கடமை. எனவே எந்த நிலை வந்தாலும் இந்த உயர்வுக்கு தகுந்த நிதியை தமிழக அரசே வழங்கும் என்று சொன்னார்கள். மாண்பு அம்மா அவர்கள் வழங்கினார்கள். அதே போல போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது அம்மா ஆட்சியிலே. அந்த ஊதிய உயர்வினால் ஏற்படுகின்ற கூடுதல் செலவினம் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு ஏற்படுகிறது என்ற நிலை வந்த பொழுது கூட, ஆனால் அந்த ஊதிய உயர்வை காரணம் காட்டி பேருந்து கட்டண உயர்வை நாம் உயர்த்தி விடக் கூடாது, மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சிந்தித்து மாண்பு அம்மா அவர்கள் இதனால் ஏற்படுகின்ற அரசு போக்குவரத்து கழகத்திற்கான கூடுதல் செலவினத்தை தமிழக அரசே வழங்கும் என்று சொல்லி அதற்குண்டான நிதியையும் தந்து தமிழக மக்களையும் போக்குவரத்து கழகத்தையும் போக்குவரத்து கழக தொழிலாளரும் காப்பாற்றிய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மாண்பு அம்மா வழியில் இன்று ஆட்சியை நடத்துகிறோம். அம்மாவுடைய திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துகிறோம். அம்மா ஆட்சி நடைபெறுகிறது என்று சொல்லுகின்ற துரோகி பழனிசாமி, டீசல் விலை உயர்ந்து விட்டது, எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை, ஆகையால் நாங்கள் பேருந்து கட்டணத்தை உயர்த்துகிறோம் என்று சொல்லி ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் ஆறு ரூபாய் டிக்கெட்டு பதிமூன்று ரூபாய், ஏழு ரூபாய் டிக்கெட்டு பதினஞ்சு ரூபாய், இப்படி சாதாரண மக்கள் சாமானிய மக்கள் பயணிக்கக்கூடிய பேருந்து கட்டணத்தை உயர்த்தி மக்களுடைய பயணத்திற்கு கேள்விக்குறியாக இந்த அரசு, எடப்பாடி அரசு, துரோக அரசு மக்கள் மீது சுமையை வைத்திருக்கின்றார்கள். ஏன் மாண்பு அம்மா அவர்கள் நடத்திய ஆய்வு கூட்டத்தில் இவர்களும் அப்பொழுது மூத்த அமைச்சர்களாக இருந்து கலந்து கொண்டார்களே, அம்மா வழியில் செயல்படுகிறோம் என்று சொல்கின்றார்களே, அவர்களுக்கு மாண்பு அம்மா அவர்கள் எப்படி சிந்தனையோடு மக்களை பாதுகாத்தார்கள் என்ற சிந்தனை அவர்களுக்கு வரவில்லையா? இல்லை ஆய்வு கூட்டத்தில் மாண்பு அம்மா அவர்கள் சொல்லிய கருத்துக்களை இவர்கள் மறந்து விட்டார்களா? ஒரே காரணம், அம்மா அவர்கள் தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்தார்கள். ஏழை மக்களுக்கு தேவையான கிரைண்டர், மிக்சி, மின்விசிறியை தந்தார்கள். படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி, மிதிவண்டி, நோட்டு புத்தகங்கள், பாட புத்தகங்களை தந்தார்கள். இப்படி அத்துணை திட்டங்களையும் தந்த தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற ஏழரை கோடி தமிழர்களுக்கும் பாதுகாப்பையும் தந்தார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் அம்மா வழியில், குறுக்கு வழியில் துரோகத்தை செய்துவிட்டு, யார் முதலமைச்சர் பதவியை தந்தார்களோ அவர்களுக்கே துரோகத்தை செய்துவிட்டு, இன்று ஆட்சியிலே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தாங்கள் சம்பாதித்த பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக தமிழக மக்களை எல்லாம் மத்தியிலே அடமானம் வைத்துவிட்டு, மத்தியில பிஜேபி பிஜேபி அரசாங்கத்திடம் தமிழக உரிமையை அடமானம் வைத்துவிட்டு தங்கள் நலனை மட்டுமே கருத்திலே கொண்டு இந்த பேருந்து கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்றார்கள். அம்மா வழியில் செயல்படக்கூடிய அரசு என்று நீங்கள் நினைத்தால், ஆட்சியாளர்களே, முதலமைச்சரே, நீங்கள் அம்மாவுடைய ஆட்சி என்று நீங்கள் மக்களுக்கு சொல்வது உண்மையானால் நாளையே இந்த பேருந்து கட்டணத்தை உயர்வை உடனடியாக ரத்து செய்து அம்மா அவர்கள் இயக்கிய கட்டணத்திலேயே இயக்குவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். பல்வேறு நிலைகளில் அனைத்து தரப்பட்ட மக்களும் இந்த கட்டண உயர்வுக்கு போராட்டங்களை அறிவித்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதையும் தாண்டி கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாம் தங்களுடைய வகுப்பு வகுப்புகளை புறக்கணித்து விட்டு இந்த பேருந்து கட்டண உயர்வுக்காக போராடுகிறார்கள். சில மாணவ மாணவிகள் பேட்டி கொடுக்கின்ற பொழுது, எதற்காக நாங்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராடுகிறோம், நாங்கள் படிப்பதே கல்லூரிகளிலே, எங்கள் வாழ்வாதாரமே வந்து தாய் புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்களால் நாங்கள் இந்த மேல்நிலை படிப்பை படித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் எங்கள் தாய் தந்தை சம்பாதிக்கின்ற பணத்தை பேருந்து கட்டணத்திற்கு கொடுப்பதற்கே எங்களுக்கு சரியாக இருக்கிறது, நாங்கள் எப்படி படிக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள். செவடங்காதுல ஊதுன சங்கா இருக்கு. போராட்டம் நடத்துவது, மாணவ மாணவிகள் வீதியிலே வந்து அமர்ந்து போராடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த துரோக அரசு பள்ளி மாணவ கல்லூரி மாணவிகள் மீது காவல்துறையை வைத்து தடியடி நடத்துவது வெட்கக்கேடானது. இந்த அரசு செய்கின்ற செயல். எடப்பாடி அரசு மாணவ செல்வங்கள் மீது நலனில் அக்கறை இருந்திருந்தால் அவருடைய போராட்டத்திற்கு மதிப்பளித்திருக்க வேண்டும். பொதுமக்களுடைய குரலுக்கு, எதிர்ப்பு குரலுக்கு மதிப்பளித்திருக்க வேண்டும். உயர்த்தியது நூறு மடங்கு, ஆறு ரூபாய் பதிமூன்று ரூபாய் உயர்த்தியது நூறு மடங்கு, குறைத்தது ஒரு ரூபாய். செல்லூர் ராஜு சொன்னார், இப்பெல்லாம் ஒரு ரூபாய் போட்டா யாரையோ உதாரணத்துக்கு சொல்லி அந்த மாதிரி அவங்க கூட வாங்க மாட்டாங்கன்னார். இப்ப ஒரு ரூபாயை குறைச்சிருக்கீங்களேப்பா, இது போய் உன் முதலமைச்சர்கிட்ட கேளுவே செல்லூர் ராஜு, நீங்களும் ஒரு அமைச்சர் தானே, கேபினட்ல நீங்களும் இருக்கீங்கல்ல, நீங்க சொன்ன கருத்துப்படியே முதலமைச்சர்கிட்ட போய் கேளுங்க, ஒரு ரூபாயை குறைச்சிங்கன்னா யாருங்க வாங்குவாங்கன்ட்டு. இப்படிப்பட்ட நிலையில் இந்த அரசு டீசல் விலை உயர்ந்தாலும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு அவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கேட்டு பெறுகின்ற நிலையிலே அந்த ஊதிய உயர்வினால் ஏற்படுகின்ற செலவினத்திற்கும் தமிழக அரசே வழங்கி அரசு போக்குவரத்து கழகத்தையும் தமிழக மக்களையும் காப்பாற்றி இருக்க வேண்டும். அதிலிருந்து தவறிவிட்டார்கள். இன்னும் ஒருபடி மேல தனியார் பேருந்து முதலாளிகிட்ட ஒரு ஒரு பஸ்ஸுக்கும் பல லட்சத்தை வசூல் பண்றாங்க.
பல லட்சங்கள் வசூல் செய்யப்படுகிறது. எதற்காக? உங்களுடைய வருமானத்தை நாங்கள் பெருக்கி கொடுத்திருக்கின்றோம். மூணு கோடிக்கு வித்த பஸ் இப்ப ஆறு கோடிக்கு விற்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு டிக்கெட் ஏத்துனதுனாலதான் பஸ் விற்கிது. அதனால நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு வசூல் பண்றாங்க. சில பஸ் முதலாளிகள் என்கிட்டயே பேசினாங்க, சில முக்கியஸ்தரே என்கிட்டயே பேசும்போது சொன்னாங்க, ஏன்னா இவ்வளவு மோசமா இருக்கு, ஒரு ஒரு பஸ்ஸுக்கு இவ்வளவு ஒண்ணு பிக்ஸ் பண்ணி கேட்கறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மேற்கு மண்டலத்தை சார்ந்திருக்கின்ற சில முக்கிய அமைச்சர்கள், முதலமைச்சர் உட்பட தான், அவங்க தொகுதியிலிருந்து அவங்க மாவட்டத்திலிருந்து பொதுமக்களும் சில வியாபார பெருமக்களும் சொல்லுகின்ற பொழுது நூற்றுக்கணக்கான வழித்தடங்கள் விலை பேசி வாங்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் முக்கிய மூத்த அமைச்சர்களுடைய வழித்தடங்களாக மாறி இருக்கிறது. ஆனால் பெயர் மாற்றம் மட்டும் செய்யவில்லை, முதலாளி மாறி இருக்கிறார். அதை பராமரிக்கின்ற வரவு செலவு கணக்கு பார்க்கின்ற அந்த மேனேஜர் மாறி இருக்கின்றார். ஆனால் பெயர் பழைய பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற கருத்தை சொல்கின்றார்கள். பேரை மாத்தினா இப்ப மாட்டிக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல கூட ஒரு பைனான்சியர் ஒரு அஞ்சு பஸ் வாங்கியிருக்காருன்னு சொன்னாங்க. யாருடைய பணம்னு கேட்டேன், முக்கியமானவரோட பணங்க, ஆனா அவங்க பணம் இல்ல, சட்டை அவருது, மா என்ன மாப்பிள்ளை அவரு, சட்டை என்ன, இந்த மாதிரி கதை சொல்லுவாங்களே அந்த மாதிரி நடந்திருக்கு. இதையெல்லாம் சேர்ந்து கூட்டு சதியாக முதலமைச்சர் முக்கிய அமைச்சர் எல்லாம் சேர்ந்து கூட்டு சதியாக பேருந்து கட்டணத்தை உயர்த்தி பொதுமக்கள் தலையை சுமையை வைத்திருக்கின்றார்கள். நான் இந்த நேரத்தில் அறுதியிட்டு சொல்வதெல்லாம், அம்மா வழியில் செயல்படக்கூடிய அரசு தமிழகத்தில் நிச்சயம் மலரும். அது அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழக மக்கள் நல்லாட்சியை பெறுவார்கள். நிச்சயம் இந்த பேருந்து கட்டண உயர்வுக்கு, இந்த உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணத்திற்கு அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்று முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்ற உறுதியை உங்களிடத்திலே பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன்.